வணக்கம். இன்னைக்கு 2025 வந்து மீன ராசிக்கான புத்தாண்டு பலன்கள் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் முழுமையாக வந்து தெரிந்து கொள்ள முடியும். மீன ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு 3 நட்சத்திரங்களை வந்து உள்ளடக்கி இருக்கிறது. குருவே ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களை இந்த ஆண்டு சிலருக்கு வந்து புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலைகள் வந்து உண்டாகலாம். பணவரவு திருப்திகரமான நிலையில தான் இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உங்களோட ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் வந்து பாராட்டுவாங்க. உங்கள் அதிகாரமும் பதவியும் வந்து உங்களை பலப்படுத்தும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். செய்தொழிலில் வந்து புதிய மாற்றங்களை வந்து புகுத்துவீங்க. புதிய கடன்கள் வந்து கிடைக்கும். சிந்தனையில் வந்து தெளிவும் செயல்களை வந்து வீரமும் பெறும். உங்களது செயல்களை வந்து நேர்த்தியாக வந்து செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக தான் இருக்கும். வழக்கு விவகாரங்களில் வந்து சாதாரணமாக திருப்பங்கள் வந்து உண்டாகும். வந்து மீனராசிக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, மனதில் வந்து காரணம் இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் எல்லாம் மறையும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வந்து உங்களை அனுசரித்து வந்து நடந்து கொள்வாங்க. இரண்டுபட்டிருந்த குடும்பம் வந்து ஒன்று சேரும். குடும்ப சூழலில் வந்து இன்பகரமான மாற்றங்களை வந்து காண்பீங்க. குழந்தை இல்லாமல் தவித்தவங்களுக்கு வந்து மழலை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் வந்து குருவால் ஆரோக்கியத்தில் வந்து மேம்பாடு உண்டாகும். சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பாக வந்து செயல்படுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை வந்து மாறும். பொருளாதாரத்தில் வந்து மேம்பாடு வந்து உண்டாகும். புதிய வீடு, மனை, வாகன சேர்க்கைகள் வந்து உண்டாகும். வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட அலுவலகம் தொடர்பான விஷயங்கள் வந்து ஃபுல்லாக திருப்தியாக வந்து உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை வந்து எளிதாக வந்து நடக்கும். சக பணியாளர்களோட வந்து ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்தோட இருப்பீங்க. மறைமுக வருமானங்கள் காரணமாக உங்களோட வங்கி கணக்கில் வந்து சேமிப்பு வந்து பெருகும் என்பதோட அலுவலகத்தில் வந்து உங்களோட செல்வாக்கும் நாளுக்கு நாளே உயர்ந்துக்கிட்டே வரும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, திட்டமிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடைபெறும். இதுவரை வேலை தேடி அலைந்தவங்களுக்கு இப்போது ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்க போகுது. கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலை வந்து சிலருக்கு வந்து உண்டு. வியாபாரிகளுக்கு வந்து இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்னா, முழு மனநிறைவை வந்து பெறக்கூடிய வகையில் வந்து லாபம் கணிசமான அளவுக்கு வந்து உயரும். உங்களோட நேரடி பார்வை வந்து வியாபார ஸ்தலத்தில் இருக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களோட வாடிக்கையாளர்கள் எல்லாமே ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தரமான பொருட்களை வந்து நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். வந்து கடன் பாக்கியெல்லாம் அதிகமாக வச்சுக்காதீங்க. அப்படி இல்லைன்னா வந்து அதை வந்து வசூலிக்கிறது ரொம்ப கஷ்டமாகும். சிலர் வந்து வணிக சங்கங்களில் வந்து பொறுப்புகளை வந்து ஏற்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையோட நிமித்தம் காரணமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவங்க இப்போது சேர்ந்து வாழும் மனநிலை வந்து உருவாகும். திருமணம் தள்ளி போய் வந்து சிலருக்கு வந்து இப்போ வந்து திருமண யோகம் வந்து கிட்டும். சிலருக்கு வந்து மனம் விரும்பியவரை வந்து மாலையிட்டு மனம் முடிக்கும் வாய்ப்பு வந்து அமையும். ஆடை ஆபரணங்கள் வந்து சேர்க்கும் அதுவும் வந்து உண்டாகும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை வந்து கலந்துக்கிற வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. குடும்ப விஷயங்களை வந்து அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை வந்து சமாளித்து அனைவரோட நல்ல மதிப்பையும் அன்பையும் வந்து பெறுவீங்க. புத்திர வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியாக வந்து உங்களுக்கு வந்து உண்டாகும். மறைமுக சேமிப்புகள் வந்து மனநிறைவை வந்து தரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களோட தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்களோட மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் வந்து பெற்றுத்தரும். இதன் காரணமாக உங்களோட பொருளாதார அந்தஸ்து வந்து உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
தலைமை மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் உங்களை மிகவும் வந்து மதிப்பாங்க என்பதால் நாளுக்கு நாள் உங்களோட செல்வாக்கு உயர்றதை வந்து பார்ப்பீங்க. உங்கள் மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. கலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா புதிய வாய்ப்புகள் வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெரும் முயற்சிகள் வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். எப்படின்ட்டு இருந்தாலும் சக போட்டியாளர்களோட வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை வந்து கையெழுத்திடும் போது மிகுந்த எச்சரிக்கையோட கையெழுத்து போடுங்க. உங்களை வந்தோட புகழும் பொருளாதார அந்தஸ்தும் வந்து உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லார்ட்டையும் அனுசரணையாகவும் சமூகமாகவும் நடந்து கொள்றது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து சில பிற கலைஞர்களுக்கு கை நழுவி போகாமல் காத்திருக்கிற வந்து முடியும். உங்களோட கவனத்துல இருந்து கலையாமல் இருக்கிறது ரொம்பவுமே அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளில் வந்து நீங்கள் வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி பலரோட பாராட்டுகளையும் வந்து பெறுவீங்க. சிலர் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பும் பெறக்கூடிய நிலையும் உண்டாகும். அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெறதுக்கு மகிழ்வீர்கள். நீங்கள் வந்து பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள் என்றாலும் இப்போதைக்கு வந்து படிப்பு மட்டுமே முக்கியத்துவம் அப்படிங்கிறத முன்னுரிமையாக கொடுத்து இருக்கணும். உங்களோட ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நட்சத்திரம் அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி. இந்த ஆண்டு வந்து நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும், எதிர்ப்புகள் எல்லாமே விலகும், பண வரத்து வந்து உங்களுக்கு அதிகரிக்கும், உத்தியோகம் தொடர்பான கவலைகள் எல்லாமே நீங்கும், சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை வந்து குறையும், எல்லாவற்றிலையும் வந்து நன்மைகள் உண்டாகும், காரிய தடைகள் நீங்கக்கூடிய காலம் வந்துருச்சு. உத்திரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு வந்து புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும், வாகனங்கள் வாங்கி வந்து மகிழ்வீங்க, மன நிம்மதி கிடைக்கும், காரிய வெற்றி வந்து உண்டாகும், நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் எல்லாமே வெற்றி அடையும், மேலிடத்துலேருந்து நல்ல செய்தி வந்து சேரும், பண வரத்தும் அதிகரிக்கும், புதிய முயற்சிகளை வந்து தள்ளி போடுறது வந்து நல்லது. வியாபாரிகளுக்கு வந்து காரிய தடைகள் வந்து ஏற்படலாம், கவனம் வந்து அதிகமாக இருக்கணும். காரிய அனுகூலமும் வந்து உங்களுக்கு உண்டு, ஆனால் தாமதப்படும். கடின உழைப்பு காரியம் வந்து வெற்றியை வந்து தேடி வரும். வெளியூர் சென்று வர வந்து உங்களுக்கு வந்து நேரிடலாம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து மனதில் வந்து கவலை ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடைகள் வந்து ஏற்படும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருங்க. பயணத்தால் வந்து வீண் செலவுகளும் அலைச்சல்களும் வந்து உண்டாகும். சாதகமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் வந்து இழுபறியான நிலைகள் வந்து காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக வந்து அலையும்படி இருந்தாலும் சாதகமாக வந்து முடியும். பண வரத்து வந்து திருப்தி தரும். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயில்களுக்கு சென்று 11 முறை வந்து வலம் வரணும். பணப்பிரச்சனை வந்து நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை வந்து மறையும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை வந்து முழுமையாக வந்து பரிசோதித்த பின்னாடி உங்களோட நல்ல விஷயங்களை வந்து ஆரம்பிங்க. மேலும் மேலும் இந்த போன்ற தகவல்களுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. 12 ராசிகளுக்கான முழுமையான பலன்கள் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.